ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? அப்புறம் தமிழ்நாட்டில் வெயில் நிறையா அடிக்குது, நிறையா வெயில். அதனால் தண்ணி நிறையா சாப்பிடுங்க, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துங்க. நாளை சித்திரை 1, சித்திரைக்கனி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக கோயிலுக்கு வாங்க. வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து பாடுகிறேன், தான் மறந்து வாழுகிறேன். வானுயர்ந்த சோலையிலே. வாழ்வான வாழ்வெனக்கு வந்ததென்று நான் இருந்தேன். தேனாக பேசியதும் சிரித்து விளையாடியதும். அவ்வளோதான் தெரியும், பாடியிருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம். சித்திரைக்கனி நல்வாழ்த்துக்கள். உங்கள் MS Meenakshi Ragini.